அன்பான மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இன்றைக்கி மகாநதி எப்படி இருந்தது? சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நம்ம விஜய் காவேரியோட ஒரு அழகான ஒரு விஷயத்தை வந்து காட்டியிருந்தாங்க. எப்போவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஹைலைட் பண்ணி காட்டுறாங்க அப்படின்னா அதில் வந்து ஏதாவது பெருசாக சம்பவத்தை பண்ணி வச்சுருவார் நம்ம டைரக்டர் அப்படிங்கிறது தான். இப்போ ஒரு விஷயத்தை வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு நாளாக வந்து எபிசோடாகவே வந்து காட்டிகிட்டு இருக்காங்க விஜய் காவேரி. அதை காவேரிக்கு பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி வந்து ஹைலைட் பண்ணி காட்டிக்கிட்டே இருக்காங்க. அது எந்த மாதிரி பிரச்சனையில் போய் முடியும் அப்படிங்கிறதாங்க பயங்கரமாக யோசிக்கணும். கண்டிப்பாக இது நம்ம கண்டிப்பாக யோசிச்சே ஆகணும். அதவே ஹைலைட் பண்ணுறாங்க எல்லாம். இன்றைக்கி கூட திங்கக்கிழமைருந்தே வச்சுப்போம். இப்போ சாட்டர்டே ப்ரொமோவில் வந்து அந்த அதை ஹைலைட் பண்ணி காட்டியிருந்தாங்க. இன்னி தொடர்ந்து அதை பற்றி காட்டிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறமா என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது நமக்கு தெரியணும் இல்லையா? அது வந்து கண்டிப்பாக நாளைக்கு கண்டிப்பாக நாளைக்கு எபிசோடில் வந்து தெரியறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. ஆனால் எனக்கு ஒரு கேள்வி என்னென்னா, அதை ஹைலைட் பண்ணி காட்டிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா ஏதாவது ப்ராப்ளம் நடந்துருமோ அப்படின்னு தான் எனக்கு வந்து யோசனையாகவே இருக்குது. உங்களுக்கு என்ன தோணுதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம அதை பற்றி அடுத்தடுத்து அடுத்தடுத்து டிஸ்கஸ் பண்ணலாம். நிறைய விஷயங்கள் இதில் இருக்குங்க, அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. பார்ப்போம். எல்லா பக்கமும் விஜய்க்கு தான் பிரச்சனை. எப்படி தான் சமாளிக்க போகிறாரோ அது பகவானுக்கு தான் வெளிச்சம் அப்படின்னு இந்த இடத்துல பதிவு பண்ணிவிட்டு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அதை அடுத்தடுத்து எப்படி கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறது நாளைக்கு எபிசோடு தான் பயங்கரமாக ரொம்பவே த்ரில்லிங்காக ஹைலைட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து சொல்கிறேன். அதை பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரிய வரும், சரிங்களா? ரொம்பவே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது இந்த எபிசோடில் நமக்கு நான் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம், சரிங்களா? ஓகே மக்களே, நான் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிட்டு தட்டி விட்டிங்கன்னா கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கும், சரிங்களா? அடுத்த வீடியோவில் ஒரு முக்கியமான வீடியோ மகாநதி, அதாவது விகாஸ் சம்மந்தமாக வந்து ஒரு சூப்பரான அப்டேட் கிடச்சிருக்கு. அதை உடனே அப்டேட் பண்ணுறேன்.